வணக்கம் என் நான் உங்கள் சிதம்பரம் பேசுகிறேன் எல்லாரும் நல்லா உங்களுடைய வாழ்க்கை மாறப்போது அப்படின்னு சொல்லாங்க பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில மற்ற எல்லா கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு பெரிய பலம் சனி பகவானுக்கு இருக்குங்க அவருடைய அதிசாரப் சரி இந்த வக்ர பயிற்சி மாதிரி சிறிய நகர்வா இருந்தாலும் சரி அவருடைய ஒவ்வொரு பயிற்சியும் ஒருவருடைய வாழ்க்கைய புரட்டி போடும் குணம் இருக்கு அப்படின்னு சொல்லாங்க எப்பவுமே பன்னிரண்டு ராசிக்காரர்கள் ஐந்து ராசிக்காரர்கள் சனி பகவான பார்த்து பயப்பட வேண்டிய சூழ்நிலை இருப்பாங்க மற்ற ஏழு ராசிக்காரர்கள் நான்கு ராசிக்காரர்கள் அமோகமான அபரிவிதமான நன்மைகளை பெறுவாங்க அந்த நான்கு ராசியில உங்களுடைய இந்த தனுசு ராசி ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுங்க பொதுவாக சனி பகவான் ஒருத்தங்களை அடிமட்டத்துல இருந்தா கூட அவங்களை தூக்கி மாட மாளிகையில வச்சு வசதியான வாழ்க்கைய கொடுத்து சந்தோஷமா வச்சிக்கவும் முடியும் அதே நேரம் பொருளாதாரத்துல மேலோங்கி வசதி வாய்ப்போட இருக்கிறவங்களை அவர்களுடைய கர்மாவை கிளியர் பண்ணணும் அப்படின்றதுக்காக அடிமட்டத்துக்கு கொண்டு போய் தூக்கி போட்டு மிதிக்கவும் தெரியும் அவர் எந்த திசையில போறாரு உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்துல இருக்காரு என்பதை வைத்துதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை உயர போகுதா இல்ல ஏதாவது பிரச்சனைய சந்திக்க போறாங்களா அப்படின்றத கிளியரா சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி மூலியமா தெரிஞ்சுக்கலாம் நீங்களே நேரடியாவே பார்த்திருப்பீங்க சனி பகவான் மூலமாக வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க வீழ்ந்தவங்களும் இருக்காங்க அப்படிப்பட்ட சனி பகவான் தான் இப்போ பக்ர பயிற்சி அடைகிறார் நம்ம வீடியோ பாக்குற நிறைய பேரு வீடியோ கொஞ்சம் டீட்டெயிலா கொடுங்க எல்லாத்தையுமே கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க ஒரு சிலர் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கிறிஸ்பா கொடுங்க ஏன்னா வீடியோ பாக்குறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதா இருக்கு வேலை யார் பாக்குறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க காலம் போற போக்குல உங்களுடைய வேகத்துக்கு சமமா முதல் ஒரு நிமிஷம்

நல்ல வேலை தொழில் அமயம் செய்யும் தொழில நிறைய வாடிக்கையாளர்களை பெற்று லாபம் அதிகரிக்கும் கடந்த காலங்கள்ல சில நேரம் வருமானம் இல்லாம வெறும் பையோடும் பாக்கெட்டோடும் வீட்டுக்கு திரும்பி ஏல்ல மாறி கைநிறைய லாபத்தோட மனசு நிறைய சந்தோஷத்தோட வீடு திரும்புற நேரம் ஆரம்பங்க வேலையிலயே நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும் அது பணமா இருந்தாலும் சரி பதவியா இருந்தாலும் சரி தரமா நடக்குங்க சொந்த வீடு கட்டும் வாய்ப்பும் வரும் புதிய வேலை கிடைக்கும் நிலம் வாங்கும் வாய்ப்பும் வரும் கடங்களை ஒரு சிலர் அடைப்பீங்க இத்தனை காலம் நிலவிய கடன்களுக்கு முடிவு வரும் முக்கியமா பணமழை பொழியுங்க அதே நேரம் உங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க வயிறு சம்பந்தப்பட்ட செரிமானம் சம்பந்தப்பட்ட கால் மூட்டு வழி சம்பந்தப்பட்ட கண் எரிச்சல் சம்பந்தப்பட்ட உடல் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால உஷாரா இருங்க வேலை மாற்றங்கள் இடமாற்றங்களுக்கும் வாய்ப்பு உண்டு ஒரு சிலருக்கு குருவுடைய பார்வை இல்ல அதனால திருமணம் தள்ளி போது அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இப்ப குருவுடைய நட்சத்திரத்திலேயே சனி பகவான் பயணம் செய்யறதால திருமணத்துக்கான வாய்ப்புகளும் இருக்கு குழந்தை

ஒருவேளை நீங்க நம்மள कांटेक्ट பண்ணனும் அப்படினா கூட நேரா வந்து பாருங்க இல்லனா போன்ல வாட்ஸ்அப்ல कांटेक्ट பண்ணுங்க கட்டாயமா உங்களுக்கு ஒரு சொல்யூஷனை நான் கொடுக்கிறேன் அத ஃபாலோ பண்ணீங்க அப்படினாலே வாழ்க்கை ஜம்முன் இருக்கங்க சரி நம்ம டீடைலா பாப்போம் பொதுவா தனுசு ராசியே பொருத்த வரைக்கும் 2015ல ஏழரை ஆரம்பிச்சது 2023ல ஏழரை முடிஞ்சுது அதுக்கு அப்புறமாவே சந்தோஷமா இருந்தாங்களா இல்லையே இருக்க விடலையே கிரகங்கள் சப்போர்ட் இல்லையே ஏதோ போன வருஷத்துல கொஞ்சம் இந்த வருஷத்துல கொஞ்ச நாள் அப்படினு சொல்லிட்டு ஏழரை முடிந்து கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருப்பீங்க ஆனா சாதகமான பலன்கள் அதிகமா கிடைக்கலங்க வெயிட்டிங் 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 அப்படின்ற மாதிரி நீண்ட வருஷமா நிறைய நல்ல விஷயங்களுக்காக காத்திருக்கீங்க குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க நினைத்தாலும் சனி பகவானின் இடம் அதை தடுத்துச்சுங்க ஆனா இப்போ சனி பகவான் பயணம் செய்ய போவது குரு பகவானின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம் சனி பகவான் கட்டாயமா குரு பகவானாகவே மாறி குரு பகவானின் சொந்த வீடான குருவின் ராசியான உங்கள் தனுசு ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை வாரி வழங்க போறாருங்க முக்கியம் இந்த காலகட்டத்துல மற்றவர்கள் மேல ஆத்திரப்படாம கோவப்படாம மத்தவங்களுக்கு இதெல்லாம் நடக்குதே நம்மளுக்கு நடக்கலையே அப்படின்னு நினைக்காம கடவுளே கதி செய்யும் தொழிலே தெய்வம் என்று நீங்க இருந்தீங்க அப்படின்னாக்கா கட்டாயமாக சனி பகவான் உங்களை கை கொடுத்து ஏற்றி விடும் ஏணியாக குரு பகவானுடன் துணையா இருப்பாருங்க எழுதி வச்சிக்கோங்க இந்த நூத்தி நாட்கள் நீங்கள் நினைத்த வாழ்க்கையை அடைவதற்கு ஒரு ஆரம்ப புள்ளியா இருக்குங்க ராசிக்கு சாதகமா இடமான குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய பார்க்கிறாரு இது உங்களுடைய போன ஜென்ம மற்றும் இந்த ஜென்மத்துல நீங்க செஞ்ச புண்ணியங்கள் மற்றும் உங்களுடைய மூதாதையர்கள் சேர்த்து வைத்த புண்ணியங்களை ஆக்டிவேட் பண்ணி விட்டுருங்க அதனால இந்த காலகட்டத்தில் குருவுடைய பார்வை உங்களுக்கு இல்லனாலும் சனி பகவான் என் பார்வை பலத்தை

வரைக்கும் நல்ல வேலை கிடைக்காம பல மாதங்களாக ஒரு சிலர் பல வருஷங்களாக வேலை தேடிட்டு இருக்கீங்க ஒரு சிலர் வேலை செய்யற இடத்துல எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையுமே குடும்பத்துக்காக பொறுத்துக்கிட்டு இருந்தீங்க உங்க எல்லாருக்குமே விடிவு காலம் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள்ங்க உங்களை சுத்தி நல்லவர்கள் அதிகரிக்கும் நேரம் தீயவர்கள் விலகும் நேரம் அப்படின்னு சொல்லலாம் பாயிண்ட் நம்பர் ஒன் வேலை மற்றும் தொழில் நல்ல புதிய வேலை கிடைக்கும் வேலையில இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு இதனால் வரைக்கும் உங்களுக்கு தொலைகள் கொடுத்து வந்த கூட வேலை செய்யறவங்க எதிரிங்க துரோகிங்க எல்லாருமே காணாம போவாங்க இல்லனா உங்களுக்கு எந்த இடத்துல சப்போர்ட் இருக்குமோ அந்த இடத்துக்கு புதுசா நீங்க வேலைக்கு போவீங்க இல்லனா அந்த இடத்துக்கு நீங்க டிரான்ஸ்பர் ஆவீங்க சகோதர சகோதரிகள் நண்பர்கள் கூட படிக்கிறவங்க கூட வேலை செய்யறவங்க உங்களுடைய சூப்பர்வைசர் உயர் அதிகாரி ஓனர்கள் இவங்க மூலமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு இதனால் வரைக்கும் எதற்கு நாம் பயந்தீங்களோ எந்த வேலையை செய்யும்போது ஒரு பதட்டமா படபடப்பா இருந்தீங்களோ அந்த நெகட்டிவான விஷயங்கள் எண்ணங்கள் எல்லாமே விலகி உங்களை சுற்றி

வீண் விரயமா ஆக்காம சுப உங்களுடைய கையில தாங்க இருக்கு அதனால பணம் சம்பாதிச்சீங்க கையில ஓரளவுக்கு பணம் இருக்கு அப்படின்னாக்கா அதுல ஏதாவது இடம் வாங்குறது தங்க நகைகள் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க எனக்கு புரியுது நீங்க நினைக்கிறது எங்க குருஜி கையிலயே பணம் இல்ல இதுல எங்க இருந்து இதெல்லாம் வாங்குறது அப்படின்னு நீங்க கேக்குறீங்க கட்டாயமாக வருமானம் வருங்க திங்க் பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் கட்டாயமா உங்களுக்கு நல்ல காலம் இது நல்லது கட்டாயம் நடந்தே தீரும் இல்லத்தரசிகளுக்கு ரொம்பவே சந்தோஷமான காலகட்டமா இருக்குங்க நீங்க நினைச்சது நினைச்ச மாதிரியே நடக்கும் நீங்கள் எதிர்ப்பு பார்த்தது தொழில் லாபமா இருந்தாலும் சரி கணவன் பெற்ற பிள்ளைகளிடம் பாசமா அபெக்ஷனா இருந்தாலும் சரி அளவுக்கு அதிகமா கிடைக்குங்க வெளிநாடு சம்பந்தப்பட்ட செய்தி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அது வெளிநாட்டுல நீங்க வேலை செய்யறதா இருந்தாலும் சரி படிக்கிறதா இருந்தாலும் சரி வெளிநாட்டுல நீங்க தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி வெளிநாட்டுல இருந்து ஜாப நீங்க இங்க வாங்கி தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றதா இருந்தாலுமே சரி அது உங்களுக்கு அனுகூலம் கிடைக்குங்க பாயிண்ட் நம்பர் டூ படிப்பு என் பசங்க நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க ஆனா இப்போ என்னவோ தெரியல நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க படிப்பு மந்தமா இருக்கு நல்ல மார்க் ஸ்கோர்

நல்ல வேலை நல்ல குடும்பம் நல்ல திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் என்று அனைத்தையும் சனி பகவான் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது அஸ்திவாரத்தை இந்த காலகட்டத்தில் அமைத்தே தீர்வார் எந்த மாற்றமும் இல்ல சொல்ல போனாக்கா பன்னிரண்டு ராசிக்காரர்கள் பார்க்க கூடாத பல கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க படாத வேதனை இல்ல சந்திக்காத துரோகம் இல்ல அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா பணம் இல்ல வேலை இல்ல குடும்ப பிரச்சனை கணவன் மனைவி பிரச்சனை காதல் பிரச்சனை நண்பர்களின் துரோகம் அப்படின்னு உங்களுடைய கடந்த கால கஷ்டங்களை சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல இதனால் வரை தள்ளி போன தட்டி போன நடக்காத பல விஷயங்கள் நடக்கும் நம்மளுக்கு ஏகப்பட்ட தகுதிகளும் திறமைகளும் இருந்தும் கிடைக்காத பல விஷயங்கள் கிடைத்தே தீருங்க முக்கியமா இந்த பயிற்சியின் மூலமா பொருளாதார பலன்கள் கிடைத்தே தீருங்க முழுக்க முழுக்க இந்த பயிற்சி பொருளாதாரத்திற்கான பயிற்சி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம் பணம் ரீதியான உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பலன் கிடைக்கும் இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா மாசம் மாசம் ஒன்னாம் தேதி சம்பளம்

நல்ல விஷயங்களை அனுபவிக்க போறாங்க அது தொழில் தொடங்குறதா இருக்கட்டும் வேலை தேடுறதா இருக்கட்டும் வெளிநாடு போறதா இருக்கட்டும் கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே உகந்த காலகட்டங்க ஏன்னா சனி பகவான் தொழிற்காரகன் அவர் நல்ல இடத்துக்கு போறது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் அதனை பத்திய விஷயங்களை நான் அடிக்கடி கொடுக்குறேன் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா பூர்வீக சொத்து புதுசா

வேலை மற்றும் தொழில் இரண்டு படிப்பு மூன்று திருமணம் நான்கு குழந்தை ஐந்து ஆரோக்கியம் ஆறு குடும்பம் ஏழு எந்த விஷயத்துல கவனமா கேர்ஃபுல்லா இருக்கணும் எட்டு வணங்க வேண்டிய தெய்வம் மற்றும் பரிகாரங்கள் முதலாவதா வேலை மற்றும் தொழில் இவற்றின் முன்னேற்றம் கூடவே ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா என்ன செய்யணும் அப்படின்றது புதிய வேலை கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு நீங்க புதுசா வேலை தேடுறீங்க அப்படின்னாலும் சரி ஏற்கனவே வேலையில இருந்தாலும் சரி உங்களுக்கு பிடித்த கை நிறைய வருமானத்தை தரக்கூடிய புதிய வேலை உங்களுக்கு கிடைச்சே தீரங்க நிலம் வாங்கும் வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அத்தனை கஷ்டங்களையும் அடிச்சு துரத்தி உங்களுடைய விருப்பங்களை இலக்கை உங்களுடைய டார்கெட்ட பக்காவா அச்சீவ் பண்ணுவீங்க வெற்றியை துரத்தி பிடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் சனி பகவான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னு வச்சுங்களா யாராலுமே தடுக்க முடியாதுங்க அதனாலதான என்னவோ சனி பகவானுக்கு சிவபெருமானின் ஈஸ்வர பட்டம் கொடுக்கப்பட்டு சனி ஈஸ்வரன் என்று அழைக்கப்படுகிறார் அப்பேற்பட்ட சனி பகவான் உங்களுக்கு தேவையான சக்திகளை கொடுத்து உங்களை சாதிக்க வைக்க போறாருங்க நான் ஏன் அப்படி சொல்றேன்னாக்கா அவர் இருக்கும் இடம் உங்களுடைய ராசிக்கு மிக சிறப்பான அமைப்பை தரக்கூடிய தரமான வாய்ப்புகள் மூலமாக நல்ல நட்புகளின் துணையோடு நீங்க நிமிந்த நிக்க போறீங்க அப்படின்னு சொல்லாங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற என்னலாம் செய்யணுமோ அவற்றை எல்லாம் அவர் உங்களுடைய சிந்தனையில வந்து செய்ய வைப்பார் ஆமாங்க இதுவரைக்கும் என்னதான் சில கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் செஞ்சு இருந்தாலும் அது நீண்ட காலம் சந்தோஷத்தை கொடுத்துச்சா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்திருப்பீங்க டக்குன்னு அது கட்டாயிருக்கும் ஏன்னா முக்கியமான கிரகங்களில் இருந்து உங்களுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கலங்க கரண்ட் இருந்தா தானே சுட்ச் போட்டா லைட் எரியும் கரண்ட் இல்லனா அதே போலதான் முக்கியமான கிரகங்களின் பார்வை இல்லனா என்னதான் முட்டி மோதுனாலும் ஒண்ணு நடக்காதுங்க

போயிட்டே இருக்குங்க நல்ல வேலை கிடைக்குமா வேலை கிடைச்சாலும் நிரந்தரமா இருக்குமா ப்ரொமோஷனும் சம்பள உயர்வும் வருமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க ப்ரொமோஷனும் சம்பள உயர்வும் கிடைக்கிறதுக்கும் அதற்கேற்ற எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கறதுக்கும் இந்த காலகட்டம் மிகவும் சிறந்த காலகட்டமா இருக்கும் வேலை இல்ல அப்படின்னு நல்ல வேலை கிடைக்கும் நல்ல வேலையில இருக்கிறவங்களுக்கு இன்னும் சிறப்பான நல்ல இடத்துக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் இது எல்லாத்துக்குமே ஒரு அச்சாரமாக அடிக்கோளாக இந்த நூத்தி நாட்கள் அமையுங்க வரைக்கும் நீங்க நிறைய விஷயங்களுக்காக சிறப்பான திட்டங்களை எல்லாம் தீட்டி வச்சிருப்பீங்க இதுவரைக்கும் தோற்று போயிருக்கலாம் இனிமே அனைத்து திட்டங்களும் பிசுறு தட்டாம வெற்றி பெறுங்க அதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு நீண்ட நாட்களாக திருமணம் நடக்கவில்லையே என்று காத்திருந்தவர்களுக்கு இந்த நூத்தி நாட்கள் மிக சிறந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க இந்த காலகட்டத்தில் திடீர்னு திருமண பேச்சு வார்த்தைகளை ஆரம்பித்து வரன் பார்த்து நிச்சயதார்த்தம் திருமணம் நிறைவு பெற ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க நான்காவது முக்கியமான பாயிண்ட் குழந்தை பாக்கியம் குழந்தை பிறக்கணும்

வேறுபாடுகள் எல்லாமே நீங்க அன்யோன்யம் அதிகரிக்கும் குடும்பத்துல உங்க மேல இதுவரைக்கும் வெறுப்பை காட்டியவர்கள் எல்லாரும் இனிமே பாசத்தை காட்டுவாங்க ஏன்னா இதுவரைக்கும் நீங்க சரியா சம்பாதிக்காம இருந்திருப்பீங்க இனிமே சம்பாதிக்க போறீங்க நல்லா சம்பாதிக்க போறீங்க கை நிறைய சம்பாதிக்க போறீங்க அதன் மூலமா உங்களுடைய குடும்பத்தின் தேவைகள் அனைத்தையுமே பூர்த்தி செய்ய போறீங்க ஒரு சிலர் புதிய வண்டியை வாங்குவீங்க ஏற்கனவே இருக்கிற வண்டிய பக்கவா ரெடி பண்ணி புது வண்டி மாதிரி வச்சுப்பீங்க ஒரு சிலர் இடம் மனை நிலம் என்று வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா செவ்வாய் பகவான இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு துணையா தான்

உங்களுக்குமே வரன் தேர்வு செய்யறதுல ஜாக்கிரதையா இருங்க வணங்க வேண்டிய தெய்வம் மற்றும் பரிகாரங்கள் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள்ல மதுரை மீனாட்சி கோவிலுக்கு வெள்ளிக்கிழமைகளில் சென்று அம்பாலை தரிசிப்பது மிக சிறந்த பரிகாரமா அமையுங்க சனி பகவானே உங்களுக்கு நல்ல விஷயங்களை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா இந்த காலகட்டத்துல வணங்க வேண்டிய முக்கியமான கடவுள் சிவபெருமான் முடிஞ்சா பௌர்ணமி தினத்தன்று திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வருவது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல உங்களை சுத்தி நிறைய திருஷ்டி இருக்கும் அதனால வாரம் ஒரு முறை திருஷ்டி சுத்தி போட்டுக்கோங்க நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டோன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சாம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்